வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம ஒரு புது அனிமே சீரிஸோட வந்திருக்கோம். அனிமே பேரு Snow White with the Red Hair. இதை நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டதுனால தான் போடுறோம் மக்களே. இந்த அனிமே மொத்தம் ரெண்டு சீசன் இருக்கு. ரெண்டு சீசன்ல பன்னெண்டு பன்னெண்டு எபிசோட், மொத்தம் இருபத்தி நாலு எபிசோடு இருக்கு. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி வீடியோக்குள்ள தட்டிட்டு போங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கதைக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு குட்டி ஸ்டோரி சொல்லணும். ஆனா இதுல அது தேவையில்லை, நம்ம போக போக பாத்துக்கலாம். ஸோ நம்ம ஹீரோயினை இப்போ காட்டுவாங்க. அவ வந்து அப்பாடா ஒரு வழியா இந்த ஸ்பெல்லோ மிசோ பிளான்ட்டை நான் கண்டுபிடிச்சிட்டேன். அப்பாடா இந்த ரூட்டை எடுத்து கொண்டு போய் தண்ணியில் வேக போட்டு இதை மட்டும் காய வச்சோம் நம்ம ஃபீவர் எல்லாத்தையும் சரி பண்ணிடும். ஐயோ டைம் ஆயிடுச்சு, ஷாப்பை ஓப்பன் பண்ணணுமே அப்படின்னு வேக வேகமாக போடுவா. அப்போ இதுதான் என்னோட பாத், இதுதான் என்னோட ஸ்டோரி. எனக்கு மட்டும் ஒரு விஷயம் இருந்துச்சுன்னா நான் இந்த மாதிரி என்னோட ஸ்டோரியை நானே தான் எழுதணும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டே ஓடி போயிட்டு இருப்பா. அடுத்து ஒரு அரண்மனையை காட்டுவாங்க. அதில் ஒருத்தன், ஹீ கண்ணாடியே, இந்த சிட்டிலேயே இருக்கிறதுலே அழகான பொண்ணை என் முன்னாடி கொண்டாந்து காட்டு. ஐயோ பிரின்ஸ் ராஜ், அது மிரர் கிடையாது, அது ஒரு இன்ஃபார்மண்ட்டு. அதெல்லாம் சரி, அவன் பார்க்கறது எல்லாத்தையும் சொல்கிறான்ல, அப்போ அவன் தான் கண்ணாடியாக இருக்கணும். நீ வாய மூடு. ஐயோ சரி இங்கே பாரு, நீ இன்ஃபார்மண்ட் தானே, இந்த சிட்டிலேயே அழகாக இருக்கிற பொண்ணு யாரு? அதுவா நீங்கள் கேட்குற, அதாவது இந்த தன்பருண் சிட்டியில் இருக்கிற அழகான பொண்ணா? அந்த பொண்ணு தான். எந்த பொண்ணுடா சொல்லி தொலை அப்படின்னு. இந்த ஊர்லேயே ஒரு பொண்ணு அப்படியே ரெட் ஹேரோட பிறந்திருக்கா, அது பார்க்கறதுக்கு ஆப்பிள் மாதிரியே ரெட் கலர்ல இருக்குமா. அந்த பொண்ணு பேரு ஷிராயோகி ராஜா அப்படின்னோட இந்த பக்கம் அவளோட கடையில வந்துட்டு, இருங்க இருங்க கினோ, அடுத்து உங்களுக்கு தான் மருந்து கொடுக்கணும். ஐயோ நான் உன் மருந்துக்காகலாம் வரல, உன் அழகான அந்த ரெட் கலர் முடியை பார்க்கறதுக்காக தான் வந்தேன். ஐயோ இப்போ மட்டும் உன் தாத்தா பாட்டி இருந்திருந்தாங்கன்னா எவ்வளோ சந்தோஷப்பட்டிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி அது அழுதுகிட்டு இருக்குமா. ஐயோ எனக்கு இப்போதான் ஞாபகம் வந்துச்சு, ஸ்டவ்வை வேற ஆன் பண்ணி வச்சே வந்துட்டேன், நான் போறேன் அப்படின்னு அந்த பாட்டி ஓடி போயிடும். கிளவி வந்துட்டு சும்மா எல்லாமே ஏதாவது ஒன்று பேசிட்டு போகும் போல. அப்ப கதவை திரும்பி திறக்கிற மாதிரி இருக்கா, நீங்க ஏதாவது மறந்துட்டீங்களா அப்படின்னு திரும்பி பார்த்தா யாரோ ஒருத்தன் வருவான். நீங்க வந்து இன்னைக்கே பிரின்ஸ் ராஜோட ஒரு மனைவி ஆகணும். என்னது ராஜாவோட மனைவியா? ஆமா, எங்க ராஜா வந்து, அதாவது மிஸ்ட்ரஸ்ன்னு சொல்லலாம், எங்க ராஜா வந்து கல்யாணமே கட்டிக்காம உங்களை வச்சுக்கணும்னு நினைக்கிறாரு, நீங்க வரீங்களா இல்லையா? ஆனா என்னோட முடிக்காக என்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறாரா? இது நான் நான் சரி வர மாட்டேனே அப்படின்னோடனே, அதெல்லாம் தேவையில்லை எங்களுக்கு, எங்க ராஜாவுக்கு உங்களை பிடிச்சிருக்கு, இன்னைக்கு நைட்டு நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு நீட்டா இருங்க, நான் வந்து கூட்டிட்டு போறேன் அப்படிங்கிற மாதிரி அவ சொல்லிட்டு கிளம்பிடுவான். அப்படியே இடிஞ்சு போய் உட்காந்துருப்பா. அப்புறம் நம்ம சரி பண்ணிட்டு போவோம் அப்படிங்கிற மாதிரி எந்திரிச்சு, இந்த கினோ பாட்டிக்கு அடிக்கடி முதுகுல வலி வரும், அதே மாதிரி நுரையீரலில் அந்த பாட்டிக்கு அடிக்கடி வீக்கம் வந்துடும், அதை சரி பண்றதுக்கு மருந்து. அதே மாதிரி யூரியோட வீட்டில் அவங்க பையனுக்கு எப்போ பாரு காய்ச்சல் வந்துகிட்டே இருக்கும், அதை சரி பண்ணுறதுக்கு அப்படின்னு எல்லாத்துக்கும் மருந்தெல்லாம் ரெடி பண்ணி ஒவ்வொருத்தவங்களுக்கும் லெட்டர் மாதிரி போட்டு அந்த மருந்து அப்படியே ரெடி பண்ணி வச்சுட்டு போயிடுவா.
ரெடி பண்ணி வச்சுட்டு சபாடா இது எல்லாம் சரியாயிடும். சரியானதுக்கு அப்புறம் இப்படி திரும்பி பார்த்தா ஜன்னல்ல அவளோட முடியை பார்த்துருவா. இந்த முடினால தானே அந்த ராஜாவுக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னா, இந்த ராஜா லூசு பையன் இந்த முடிக்காக தானே என்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறா, இந்த முடியை இல்லாமல் பண்ணிட்டா அப்படின்னு அந்த முடியை வெட்டிட்டு அந்த முடியை வெட்டின முடியை அங்கேயே வச்சுட்டு அந்த பிளேஸையும் அவள் மூடிட்டு அவள் பாட்டுக்கு வெளியில கிளம்பி போயிடுவா. போகும்போது தான் வருண் நான் போயிட்டு வரேன் அப்படின்னு கிளம்பி போயிடுவா. தான் வருங்கிறது அவள் பேர் கிடையாதுப்பா, இந்த சிட்டியோட பேர். அடுத்து அந்த ஊரை விட்டு ஒரு வண்டியில ஏறி அவ பாட்டுக்கு போக ஆரம்பிச்சிருவா. அப்பாடா இந்த சிட்டி விட்டு நம்ம எப்படியோ வெளியில போறோம் அப்படின்னு அந்த சிட்டியெல்லாம் தாண்டி வெளியில காட்டுக்குள்ள போய்கிட்டு இருப்பா. அப்புறம் அவ பாட்டுக்கு இறங்கி ஒரு காட்டுக்குள்ள நடந்து போய்கிட்டே இருப்பாளா. நடந்து போகும்போது பார்த்தா காட்டுக்குள்ள ஒரு வீடு இருக்கும். அந்த வீட்டை பார்த்தோன்னே பேசாம இந்த வீட்டுல தங்கலாம் அப்படின்னு போவா. போய் பார்த்து கதவை தட்டிக்கிட்டே இருப்பா. யாராவது இருக்கீங்களா, யாராவது இருக்கீங்களா அப்படின்னு தட்டி தட்டி கூப்பிட்டுட்டே இருப்பா. ஆனா யாருமே உள்ள இருக்க மாட்டாங்களா. ஐயோ யாருமே உள்ள இல்லை போல இருக்கே, நம்ம பாட்டுக்கு பெர்மிஷன் இல்லாம உள்ளேயும் போக முடியாது, இருட்ட வேற ஆரம்பிச்சிருச்சு, எனக்கு பசிக்க வேற செய்யுதே, நம்ம வெளியிலேயே உட்காருவோம் அப்படின்னு பேக்கை போட்டுட்டு வெளியிலேயே உட்காந்து அப்படியே படுத்து தூங்கிடும். ஒரு வழியா தூங்கி எந்திரிச்சிருவாளா. காலையில ஆயிடும். அப்ப பார்த்தா ஹேய் மிச்சு கீக்கி நான் இந்த இடத்துக்கு போக போறேன்டா அப்படின்னு குதிக்க போவான் ஒருத்தன். உடனே மறுபடி மறுபடி இதே பிளேஸ்க்குள்ள ஏன்டா குதிச்சுட்டே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருப்பானுங்களா. அதாவது இந்த பொண்ணு அந்த பக்கமா காம்பவுண்ட் சோறில் பார்த்தா ஒரு பையன் அதுல இருந்து எகிரி குதிச்சு இங்க குதிக்க வருவான். அவனையும் ஆச்சரியமா பார்த்துட்டு இருக்கும். பார்த்தா அவனும் இவளையும் ஆச்சரியமா பார்த்துட்டு தடுக்கி கீழே விழுந்துருவான். உடனே அவனுங்க ரெண்டு பேரும் உள்ள வந்துட்டு ஹீ என்னாச்சு ஜென், உனக்கு ஒன்றும் இல்லையே, தலையில அடிபட்டுருச்சா, போச்சு போச்சு, ஒன்று ஒன்று என்னடா அப்படின்னு ரெண்டு அப் ஆ படா கரெக்டாக சொல்லிட்டேன், ஆமாம் என் பேர் என்னன்னு சொல்லு, எனக்கு தெரியலையே, போச்சு போச்சு நீ மறந்துட்ட மறந்துட்டா நான் மிச்சுடா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே ஓ அதான் உன் பேரா அப்படின்னு அந்த பக்கம் இருக்கிற அந்த பொண்ணும் சொல்லும். அப்பாடா நம்மளை மறந்துட்டானுங்க, இப்படியே தப்பிச்சு ஓடிடலாம் அப்படின்னு ஹீரோயின் நினைக்கும் போதே டக்குன்னு அவன் திரும்பி ஹே இரு இரு, இந்த காட்டுக்குள்ள நீ என்ன பண்ற, அது தெரியாம வழி தவறி நான் இங்க வந்துட்டேன். வழி தவறி வந்துட்டியா, என்னத்தை தலையில வச்சிருக்க, ஆமா என்னது இது ரெட் கலர்ல இருக்கு உன் முடி, வித்தியாசமா இருக்கே, ஆமா நீ யாரு அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே அவ வந்து அவனையே பார்த்துட்டு இருப்பாளா. ஐயோ போச்சு உங்களோட கை அடிபட்டுருச்சு, இருங்க இருங்க நான் ஒரு ஹெர்பலிஸ்ட் தான், மருந்தெல்லாம் கொடுப்பேன், என்கிட்ட ஒரு மருந்து இருக்கு, அதை நீங்க யூஸ் பண்ணிக்கிறீங்களா, இங்க பாரு தேவையில்லாம என் விஷயத்த தலையிடணும்னு அவசியம் இல்லை, நீ பாட்டுக்கு ஏதோ ஒன்று கொடுக்குற, அது பாய்சனா இருந்தா என்ன பண்றது, அதுவும் உனக்கு எனக்கும் சம்மந்தமே இல்லை, சரி உனக்கு புரிஞ்சிருச்சு தானே, என் கூட வா அப்படிங்கிற மாதிரி அவன் கூப்பிட்டுக்கிட்டு இருப்பான் அவளை. ஷிராய்க்கு உடனே ஆ இவன் சொல்றதும் கரெக்டு தான், இந்த மாதிரி திமிரு பிடிச்சவனுங்க எல்லா இடத்துலயும் இருக்கானுங்கப்பா அப்படின்னு அவன் வாழை வச்சு அவளோட கையை அடிச்சுக்கிட்டு காயமாயிடுமா அந்த இடத்துல. உடனே அவகிட்ட இருக்கிற மருந்து எடுத்து அந்த கையில போட்டுட்டு இப்போ பார்த்தியா ஆ நானே போட்டுக்கிட்டேன், இந்த மாதிரி பாய்சன்லாம் எல்லா இடத்துக்கும் நான் எடுத்துட்டு போறது இல்லப்பா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே எல்லாரும் சிரிக்க ஆரம்பிச்சிருவானுங்க. ஜென் இருந்தாலும் இந்த பொண்ணு ரொம்ப புத்திசாலிப்பா அப்படிங்கிற மாதிரி அந்த பின்னாடி உள்ள மிச்சு கூட சொல்லுவா.
வா, நிஜமாலுமே சாரி. இங்கே பாரேன், நான் வந்து உன்னை தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன். முதல்ல நான் மேலேருந்து தொபுக்கடின்னு கீழே விழுந்தேன் பத்தியா, அதுக்கு பாதி காரணம் நீ தான். அதனால என்ன பண்ணுற, மருந்து போட்டு விடு. என் பேர் ஜென் அப்படின்னோடனே என் பேர் ஷிராயூக்கி அப்படிங்கிற மாதிரி அவ சொல்லுவா. அடுத்து அதுங்க எல்லாத்தையும் வீட்டுக்கு கூட்டு போயிட்டு, இங்கே பத்தியா, நாங்கள் எப்பயுமே இந்த வீட்டில் தான் சும்மா சும்மா வந்து தங்குவோம். அந்த ஒருத்தன் தோத்துக்கிட்டே இருக்கான் பத்தியா, அவன் பேர் மிச்சுஹிதே. அந்த பக்கம் ஒரு பொண்ணு ஜெயிச்சுட்டே இருக்கல, அது வந்து கிக்கி. ஏய் நீ எப்படா நீ பின்னாடியே திரும்பி பார்க்காம நான் தான் தோக்குறேன்னு சொல்கிற அப்படின்னோடனே, அதெல்லாம் எனக்கு தெரியும்பா அப்படிங்கிற மாதிரி இந்த ஜென்னு சொல்லுவான். அவ்வளோதான், கட்டு கட்டி முடிச்சாச்சு. ஹேய் சூப்பராக கட்டு போடுறா, நான் தான் சொன்னேனே ஹெர்பலிஸ்ட்டுன்னு. சரி ஹெர்பலிஸ்ட்டுங்கிற, அப்புறம் எதுக்கு வீட்டை விட்டு ஓடி வந்த? அது இப்போதைக்கு இம்பார்ட்டன்ட் கிடையாது, நான் நடந்து போகிறேன் அப்படின்னோடனே பின்னாடியே அவனும் அவ கூடவே ஃபாலோ பண்ணி நடந்து வருவானா. நான் தனியாகவே நடந்து போய்க்குவேன், நீ எதுக்கு என்னை ஃபாலோ பண்ணி வந்துட்டு இருக்க? இருந்தாலும் ஒரு ஜென்டில்மேன்னா ஒரு தனியாக ஒரு பொண்ணை போய் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே விடலாமா? ஐயோ நான் ஹெர்பலிஸ்ட்டுப்பா, காடு மழைலாம் எனக்கு சாதாரண விஷயம் அப்படிங்கிற மாதிரி அவ சொல்லிட்டு இருப்பா. இந்த டவுனு இந்த காத்து நல்லா இருக்குப்பா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ம் எனக்கு புரியுது புரியுது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாளா. அப்ப பார்த்தா மரத்துல அவளோட முடி மாட்டிக்கும். ஐயோ முடி மாட்டிக்கிடுச்சா? ஆமா என்னது இது, ஒரு சில முடியெல்லாம் கொஞ்சம் நீளமா இருக்கிற மாதிரி இருக்கு. ஓ முடியை கட் பண்ணியிருக்கியா, எனக்காக முடியை கட் பண்ணி விடுறியா ஜென் அப்படின்னோடனே, அதெல்லாம் என்னால் முடியாது, ஒரு பொண்ணோட முடியெல்லாம் நான் கட் பண்ண மாட்டேன். ஆனால் ஒன்று, நீ இந்த முடியை கட் பண்ணி ஓடி வந்ததுக்கும் வீட்டை விட்டு ஓடி வந்ததுக்கும் ஏதோ ஒரு காரணம் இருக்குது. அந்த காரணம் என்னன்னு சொல்லு, நான் வேணா உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன். நீ ரொம்ப மோசமான ஆள் தான் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி உட்காந்து அவ காரணத்தை சொல்ல ஆரம்பிச்சிருவா. என்ன அவன் உன்னை கான்குபைனா மாற்றணும்னு நினச்சானா? ஆமாம் ஆமாம், அவன் ஒரு ப சரியான பணக்காரன்பா. இந்த ரெட் கலர் முடியை பார்த்தோன்னே அது வித்தியாசமாக இருக்கா, அவனே வச்சுக்கணும்னு நினச்சான். அதனால தான் நீயே வச்சுக்கோன்னு அந்த முடியை கட் பண்ணி அங்கேயே வச்சுட்டு வந்துட்டேன். ஐயோ சூப்பராக பண்ணிட்டு வந்துட்ட தெரியுமா. ஆனால் இருந்தாலும் ரெட்டுனா ஃபேட்டுன்னு தானே சொல்லுவாங்க. ஃபேட்டா? ஆமாம், ரெட் கலர்னாலே ஃபேட்டை தானே குறிக்கும். என்னமோ ஒன்று, அது உனக்கு சரியே இல்லைனாலும் ஏதோ ஒரு விஷயத்த அது கனெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஹே நீ சூப்பராக திங்க் பண்ணுற தெரியுமா அப்படின்னோடனே, ஓ என்ன என் மேலே மரியாதை வந்துருச்சா அப்படிங்கிற மாதிரி இந்த சென்னு சொல்லிட்டு இருப்பான். அந்த பொண்ணை பார்த்தா கொஞ்சம் சஸ்பீஷியஸாக இல்லைன்னு தானே த நம்மளுக்கு தோணுது. அதே மாதிரி ஜென்னுக்கு அந்த பொண்ணை வேற பிடிச்சிருக்கு. அப்பனோன்னே அதுங்க ரெண்டும் ஓடி வருங்களா. பார்த்தா கதவுக்கு வெளியில ஏதோ ஒரு கூடை மாதிரி இருக்கும். இது நான் என் முடியில கட்டி வச்சுட்டு வந்த ரிப்பனு, இந்த ரிப்பன் இந்த கூடையில கட்டியிருக்கு அப்படின்னு அந்த துணியை விளக்கி பார்த்தா அதுக்குள்ள ஃபுல்லாக ஆப்பிள் இருக்கும். ஆப்பிளை ஓ இங்கே பாரேன், உனக்காக தான் இதை அனுப்பிச்சு வச்சிருக்காங்க. அதுவும் பார்டரை கிராஸ் பண்ணி கொண்டு வந்து அவன் இங்கே வச்சிருக்கான். நீ தான்பரூன்ல இருந்து வந்திருக்கிறியா அப்படின்னோடனே, ஆமா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாளா. என்ன நீ சிரிச்சிட்டு இருக்க, தான்பரூர்ல இருந்து பார்டரை கிராஸ் பண்ணி நீ பாட்டுக்கு கிளம்பி வரலாமா? ஆமா அவ்வளோ பெரிய ஆளாமே அப்படின்னோடனே, அதுவா அங்கே இருக்கிற ஃபர்ஸ்ட் பிரின்ஸு, எனது ராஜா, அந்த முட்டாள் ராஜாவா? ஐயோ அவன் இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணதான் செய்வான். ஆமாம், அவனை பற்றி எல்லாரும் சொன்னாங்க அவன் பயங்கர முட்டாளு அப்படின்னு, சுற்றி உள்ள எல்லா இடத்துக்கும் தெரியும்பா அவனை பற்றி அப்படிங்கிற மாதிரி இந்த ஷிராய்க்கும் சொல்லுமா. ஆமாம் ஆமாம், அவன் சரியான லூசு, அவனை பொறுத்த வரைக்கும் அவனுக்கு ஏதாவது வேணும்னு வச்சுக்கவேன் அது அவனோட தான் மாற்றணும்னு நினைக்க ஆரம்பிச்சிருவான். அப்போ ஷிராயுக்கி வந்து அந்த ஆப்பிளே பார்த்துட்டு இருப்பாளா, டக்குன்னு அந்த ஆப்பிளை எடுத்துட்டு இது கொஞ்சம் கெட்டு போகிற மாதிரி இருக்குது, இந்த ரெட்டு இனிமேல் நல்லாவே இருக்காது தெரியுமா, அது வந்து சும்மா சொன்னேன் சும்மா சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே ஜென்னு உடனே அவன் பாட்டுக்கு எந்திரிச்சு வந்து அவ கையில் இருக்கிற ஆப்பிளை அவன் பாட்டுக்கு கடிச்சு சாப்பிட ஆரம்பிச்சிருவான். உடனே பக்கத்தில் இருந்த அவன் ஃப்ரெண்டு மிச்சு வந்துட்டு, ஹே ஜென், என்னடா இப்பெல்லாம் நடந்துக்கலாமா, அவ கையில் இருக்கிற ஆப்பிள் தான் சாப்பிடணுமா, பக்கத்தில் இருக்கிற ஆப்பிளை சாப்பிட்டா என்ன, இதெல்லாம் உனக்கு தேவையில்லாத வேலை, ஆ எனக்கு வலிக்குது, நான் உன் ஃப்ரெண்டு தானே, இப்படிலாம் பேசலாமாடா நீ அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு இருந்தோன்னே தேவையில்லாத விஷயத்துல நீ தலையிட்டு இருக்காத அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க. அப்ப டக்குன்னு இந்த ஜென் திரும்பி, ஹே இங்கே பாரு ஷிராயுக்கி, நீ அந்த ஆப்பிளை சாப்பிடக்கூடாது, கிக்கு மிச்சு தப்பா நினைச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு தொபுக்கடின்னு கீழே மயக்கம் போட்டு விழுந்துருவான். ஜென் ஜென் உனக்கு என்னாச்சு அப்படின்னோடனே போச்சு போச்சு, இதுல யாரோ பாய்சன் கலந்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அவ சொல்லுவாளா. உடனே அந்த கிக்கி வந்துட்டு உன்கிட்ட ஏதாவது மாத்து மருந்து இருக்கா, ஐயோ இதை வச்சு நான் எப்படி ப்ரிப்பேர் பண்றது அப்படின்னோடனே, ஓ அப்ப ஷிராயுக்கு இந்த ஆப்பிளை சாப்பிடலையா அப்படின்னு உள்ள ஒருத்த வருவான். பார்த்தா அவன் தான் அந்த இவளை வந்து ஷிராயுக்கிய மிரட்டிட்டு போயிருப்பான். ஆனா ஒரு ஆள் கிட்ட வந்து நம்மளோட ஆன்டிடோட் இது இருக்குப்பா, நீ என் கூட வந்தேன்னு வச்சுக்கவே நான் அங்கே கூட்டிட்டு போவேன் அப்படின்னோடனே பார்த்தா அந்த லூசு ராஜா இருக்கால அவன்கிட்ட தான் கூட்டிட்டு போவாங்க. ஹூ நீயா, பாரு சர்ப்ரைஸா இருக்கு, நீ விட்டுட்டு போனில ஒரு சிவப்பு முடி, அது உண்மையானது தானே, இந்த உலகம் ஒரு மோசமானது தெரியுமா, இங்கே பாரேன் நீ பாட்டுக்கு என்னை வந்து ரொம்ப கேவலமான ஆளாக மாற்றிட்டு ஓடி போயிட்டா, சுற்றி உள்ளவங்க எல்லாரும் என்னை எவ்வளோ தெரியுமா தப்பாக நினச்சிக்கிறாங்க, அந்த பேரை சரி பண்ணணும்னா நீ என்னோட மனைவி ஆகணும்ப்பா. சரி அப்போ மாற்று மருந்து எங்க, மாற்று மருந்தா நீ ஓகேன்னு ம் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்ல நான் வந்து மாற்று மருந்து கொடுக்குறேன், அப்படி இல்லைன்னா இதை தான் நான் டெலிவரி பண்ணுவேன் அப்படின்னு மறுபடியும் அந்த ரெட் கலர் ஆப்பிளையே அவன் முன்னாடி தூக்கி போடுவா. அவன் உடனே அவன் சொன்னதை யோசிச்சு பாப்பா, ரெட் கலர் தான் உன்னோட ஃபேட்டு மாதிரி, அது வந்து ஏதோ ஒரு சின்ன விஷயத்த ஒரு நல்ல விஷயத்த கூட உனக்கு கனெக்ட் பண்ணலாம்ல அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்லுவான். அவன் சொன்னதுக்காகவே அவனுக்காகவே நான் ஏதாவது செய்யணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஷிராய்க்கு யோசிச்சுட்டு இருக்கோமா. அப்போ உடனே என்னை பொறுத்த வரைக்கும் நீ ஈஸியாக இருக்கிற மாதிரி தான் தெரியல அப்படின்னு இவன் பக்கத்தில் அப்படியே நடந்து வருவான். என்னை விட்டு ரொம்ப தூரம்லாம் போகாத அப்படின்னு பக்கத்தில் வந்து அவளை தொட வருவானா. டக்குன்னு பார்த்தா அவள் கையை தட்டி விட்டுட்டு இங்கே பாரு உனக்கு வேணும்னா நீ என்னை எடுத்துக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுமா. உடனே பார்த்தா நிறுத்து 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 நான் இதை எதிர்க்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒருத்தன் ஓடி வருவா. பார்த்தா அந்த ஜென்னு தான் கதவை உடச்சிக்கிட்டு உள்ளே வந்து, அதாவது இவன் கூடவே ஒரு பாடி கார்டு சுற்றுவான்ல அவனையும் அடித்து பறக்க விட்டு அவன் அப்படியே சுருண்டு கீழே விழுவான். இதை பார்த்தோன்னே இந்த ராஜ் இருக்கான்ல அவன் அப்படியே பயந்து போயிடுவான் இந்த பக்கம்.
என்னாச்சு, என்ன பண்ற, ஒரு சின்ன பொண்ணுக்கிட்ட தப்பு தப்பா பேசலாமாடா நீ, ஆ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி இந்த ஜென்னு வந்து உள்ளே வந்துடுவான். ஜென் உனக்கு ஒன்றும் இல்லையே அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, முதல்ல இதை கட்டி விடு ஜென், உன் உடம்புல பாய்சன் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அடிக்கடி இந்த மாதிரி யாராவது என்னை பாய்சன் பண்ணி விட்ருவாங்கன்னு நான் ஏற்கனவே அதுக்காக மருந்தெல்லாம் எடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். ஓ அப்போ அந்த பாய்சனை சாப்பிட்டது நீ தானா அப்படிங்கிற மாதிரி ராஜா கேட்டோன்னே, ஓ அப்போ ஆப்பிளை நீ தான் கொடுத்து விட்டியா அப்படிங்கிற மாதிரி ஜென் கேட்பான். ஹே இங்கே பாரு, மரியாதை இல்லாமலாம் பேசாத, நான் ஒரு ராஜா தெரியும்ல, நம்ம ரெண்டு பேருக்கும் எவ்வளோ பெரிய சோஷியல் ஸ்டேட்டஸ் இருக்குன்னு, மரியாதை இல்லாமல் பேசக்கூடாது. ஓ அப்படியா பிரின்ஸ் ராஜ், நான் என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கணும்ல அப்படிங்கிற மாதிரி அவன் வாழை தூக்கி காட்டுவானா. இந்த இந்த கிரஸ்ட்டு நான் தான் செகண்ட் பிரின்ஸ் ஆஃப் கிளாரன்ஸு ஜென்னு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம் நீ தானே எனக்கு பாய்சன் வச்ச, ஏ ப ஜென் ஜென் இரு இரு, ஆமாம் நிஜமாலுமே நீ ராஜா தானா, ஒன் ப்ளஸ் ஒன்றுனா என்னன்னு சொல்லு. ஐயோ நீ இரு, நான் கரெக்டாக தான் சொல்கிறேன், நான் அந்த நாட்டோட செகண்ட் பிரின்ஸ் தான், நீ வந்து எனக்கு பாய்சன் வச்சதானே, ஆனால் நான் தான் பாய்சன் வச்சேன் நீங்கள் எப்படி சொல்லுவீங்க அப்படிங்கிற மாதிரி அந்த ராஜ் கேட்டோன்னே, நாங்கள் அதெல்லாம் அஃபீஷியல் இன்கொயரியில் பார்த்துக்குவோம், சரி நாங்கள் உன்னை மாட்டி விடக்கூடாதுன்னு நினச்சேன்னு வச்சுக்கோவேன், இனிமேல் நீ ஷிராயிக்கை டிஸ்டர்பே பண்ணக்கூடாது. அது ஷிராயுக்கி ஷிராயுக்கியை பற்றி உனக்கு எப்படி தெரியும் அப்படிங்கிறதுக்குள்ள டக்குன்னு அவன் கீழே தள்ளி விட்டுருவானா. இங்கே பாரு ஷிராயுக்கி, நீ போயிட்டு என்ன பண்ணுற, இப்போதான் உனக்கான நேரம், உனக்கு என்னெல்லாம் அவனை திட்டணும்னு தோணுதோ என்னெல்லாம் சொல்லணும்னு தோணுதோ அந்த நாயிட்ட போய் திட்டிட்டு வா அப்படிங்கிற மாதிரி இந்த ஜென்னு சொல்லி அனுப்புவான். ரொம்ப சர்ப்ரைஸாக இருக்கா ராஜ் பிரின்ஸ், நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உடனே நம்ம ஆன்டிடோட்டை கொடுக்குறீங்க, புரிஞ்சுதா இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே ஒரு வழியாக இந்த ஜென்னு கிட்ட ஆன்டிடோட்டை கொடுத்து ஷே ஜென்னு வந்து குடிக்க ஆரம்பிச்சிருவான். அப்போ ஷிராய்க்கு வந்துட்டு சாரி எல்லாம் ஏன் தப்பு தானே, உன் தப்பு என்ன இருக்குது, என் மேலே தான் தப்பு, நான் தானே அந்த ஆப்பிள் எடுத்து சாப்பிட்டேன், இல்லை ஆனால் நான் தானே பாய்சன் பண்ண மாதிரி அப்படின்னோடனே அந்த கீக்கியும் ஓ மேலெல்லாம் என்ன தப்பு இருக்குது, ஜென்னே தானே தானா அதை சாப்பிட்டான். அப்போ அதுங்களுக்குள்ளே ஏதோ பேசி சிரிச்சிட்டு இருக்கும்போது இவ அவனையே பார்த்துட்டு இருப்பாளா. இங்கே பாரேன், நான் உன்கிட்ட ஒன்று சொல்கிறேன்ல, அப்போவே காட்டுக்குள்ளே சொன்னேன்ல, நம்ம ரெண்டு பேரும் மீட் பண்ணது கூட ஒரு ஃபேட்டு தான் தெரியுமா, நம்ம ரெண்டு பேரும் மீட் பண்ணியிருக்கோம், நீ பாட்டுக்கு காட்டுக்குள்ளே வந்த, நாங்களும் காட்டுக்குள்ளே வந்தோம், நம்ம ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் ப்ரொடெக்ட் பண்ணிட்டோம், ஸோ இது ஃபேட்டு தானே, என்னோட ஃபேட்டை நானே டிசைட் பண்ணுறேன், அது மாதிரி உன்னோட விதியை நீயே டிசைட் பண்ணு, உனக்கான பார்த்தா நீ தான் முடிவு பண்ணணும், எங்கள் கூட வரதா வேணாமா அப்படிங்கிறத நீ முடிவு பண்ணு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்ன முடிவு பண்ணிட்டியா, என் கூட வரியா அப்படின்னு ஜென்னு கை நீட்டிகிட்டே இருப்பான். ஈ ஷிராயிக்கு யோசிச்சுட்டு, இது என்னோட வாழ்க்கை, என்னோட ஸ்டோரி, அப்போ நான் தானே என்னோட பாத்தையும் டிசைட் பண்ணணும், நான் முடிவு பண்ணுறேன், நான் உன் கூட வரேன் அப்படிங்கிற மாதிரி அவனோட கையை வந்து அவ கோர்த்துக்குவா. இதோட இந்த எபிசோட் முடியுது மக்களே. இந்த சீரீஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க மக்களே. அடுத்த எபிசோட்ல சந்திக்கலாம். அது வரைக்கும் ஆற ஆற செய்யோன.